இன்றைக்கி நாங்கள் இந்த இறால் பார்த்துக்கிறீங்களா? இந்த இறால் இப்படி இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிது. நல்ல ரோஸ் கலர், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதை வாங்கி நாங்கள் இன்றைக்கி பொரிக்க போகிறோம். இது ஒன்றுமில்லை, அந்த பெரிய ஈச்சரால் இப்படி மிஷினில் போட்டு அடித்து இப்படி துண்டு துண்டாக்கி விற்கிறாங்க. இது ரொம்ப பெரிய விலையும் இல்லை, மலிவானது தான். இது இதுதான் அதில் பேக்கெட் பாருங்க, பார்த்தீங்களா? சூரிமி ஸ்டிக்கர்ஸ். இதை வாங்கி இதை ஒரு பேக்கெட் தான் இப்போ நாங்கள் இதை எடுத்து வச்சுருக்கோம். இது இதை வாங்கி நீங்கள் உடைச்சு இப்படி பெரிய துண்டு துண்டாக அப்படியே தான் இருக்கும். இதை வாங்கி நாங்கள் பொரிக்க போகிறோம். இப்போ அதை பாருங்க என்னென்ன பொரிக்கிறாங்க. இதை பொரித்து நூடுல்ஸோட அதை சும்மாவே சாப்பிடலாம். கலரே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல பிங்க் கலரில் சூப்பராக இருக்குது. சாப்பிட இன்னும் நல்ல யம்மியாக இருக்கும். அழகாக இருக்கா? இதை நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிட்டு சும்மா வர மாதிரியும் பிரட்டல் மாதிரியும் வைக்க போகிறோம் நாங்கள். இன்றைக்கு இதை பொரிச்சிட்டு நூடுல்ஸோட சேர்க்க போகிறோம். ஓகே, இதை உருட்டினா இப்படித்தான் இது வரும். இது அந்த மார்க்கெட்டில் ஃப்ரிட்ஜுக்கு சீ ஃப்ரிட்ஜுக்கு வச்சிருக்கணும். இப்போ வெளிநாட்டு சாமான் எல்லா இடமும் வர தொடங்கிட்டு தானே, அநேகமாக எல்லா இடமும் இருக்கும்.
சுவையான ஈச் இறால் ஃப்ரை ரெடி ஆகுது. ஓகே.